ஒருத்தன் சிப்பி எடுக்கிறான் பாரு டெவில்.
என்ன அதான் ஒரு அங்கிள் இருக்கார்
ரெண்டு பேரு சிப்பில சி சிப்பின்ற பாருங்க, இது டவர்ல.
சோக்கர். ஏய், ஏதாவது எக்ஸ்ட்ரா கண்ணு இருக்கு.
இங்கே, தாம்சன் இருக்கு bro.
I got supplies.
நான் அடிச்சா நீ என்னடா லூட் அடிக்கிற?
விஜய் ப்ரோ மேல இல்ல நீங்க.
எப்படா வந்தான்? ரெண்டு பேர் எப்ப வந்தாலும்
அடங்கொப்பா.
இல்ல அட்டையை போட்டானா? அவன் டீம் இல்லையா?
இல்ல பாத்து
ஆ அவன் டீம் நினச்சான் ப்ரோ. ஏய் என்ன எம்எஸ்ஆ இருக்கு?
ஆப்போசிட்ல இருக்கானுங்க.
பாய் ஆள்
இதான் ப்ரோ மீன் கண்டியா.
Marked a location.
வா ஜாலியாக போவா. ஆல்ரெடி ஒரு மீன் வச்சிருக்கியா?
இரு ப்ரோ, என்கிட்ட ஒன்று இருக்கு, நான் கொடுத்தேன். இல்லைன்னா நான் ஏன் கொடுக்குறேன்?
அதானே ஒத்தேன். சரி மேலே போல வா, அந்த மீனை போட்டு வா.
போய் ரெண்டு மீன் எடுத்துட்டு வந்துட்டேன்.
கௌதம கண்டா மேலே பத்தியா கௌதம?
டெவில் ப்ரோ, டெவில் ப்ரோ அவன் எனிமியோட பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்து வச்சிருக்கேன்.
அதான். ஏய் டெவில் முன்னாடி பின்னாடி ஆள் இருக்கான்.
சம்மனிங் மேட்ச்
எடுத்து வச்சிருக்கியா? காமி காமி ப்ரோ. அவ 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 அவன் மூஞ்சில சோக்கர் மூஞ்ச போட்டு நம்ம மூஞ்சில கண்டு கண்டு மூஞ்ச போட்டுலாம் விட.
ஷேர் பண்றேன். அவன் தான் கில்லி சுட்டு. முன்னாடி வேற ஒருத்தன் ஓட்டிக்கிட்டு இருந்தான்.
சமான போறியா? ஸ்மோக் போடுறேன்.
ஆள் மேல ரெண்டு பேர் இருக்காங்க, சம்மன் பண்ணுமா?
என்ன ஒரு பதினெட்டு பேர் நிக்கிறாங்க.
பின்னாடி ஒருத்தான். விஜய் ப்ரோ நடுவில் போயிடாங்க, பிளந்துருவாங்க.
ஆ சாவ போறேன் ப்ரோ.
இதோ ப்ரோ. ப்ரோ வரேன்
எனக்கு கவரை கொடுக்கணும் ப்ரோ, கவரை கொடுக்கணும். எனக்கு பின்னாடி இருக்கானுங்க.
ப்ரோ.
எனக்கு பின்னாடி இங்க இருக்கான் ப்ரோ, இங்க இருக்கான், இங்க பின்னாடி இருக்கான்.
Watch out.
நீங்க முன்னாடி வராதீங்க, முன்னாடி வராதீங்க ப்ரோ.
இரு ப்ரோ, இரு ப்ரோ, இரு ப்ரோ. ஸ்மோக் போறேன், ஸ்மோக் பண்ணிட்டாங்க.
அந்த அந்த பில்டிங் தான் நீங்க
ஃபுல்லாக ஸ்மோக் பண்ண பண்றான்.
நீங்க அங்கே இருங்க, நான் வரேன், நான் வரேன். ஆ அவன் அவன் வரான்.
இன்னொருத்தன் வரான்.
நான் இருக்கேன்டா என் டீமுக்கு.
கௌதம கௌ அங்க இருந்தா வருவான்னு நினைக்கிறேன்.
Awesome.
மாலிலாம் போடுறான் ப்ரோ.
எல்லா இடத்துலையும் ஸ்மோக் போட்டுட்டான் ஒருத்தன். ஹீலிங்ஸ் இருக்கா?
வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
Watch out.
ஃபர்ஸ்ட் எய்ட் போட்டேன், ஃபர்ஸ்ட் எய்ட் போட்டேன். இரு, இரு. நீ எடுத்து ஹீல் பண்ணுறோம்.
Thank you.
ஸ்மோக்லேயே உட்காந்து ஹீல் பண்ண பாத்துக்கலாம்.
டிமான் டிமான் புடி அவனை.
ம்
Help.
போதும் போதும்.
இங்க ஒரே ஒருத்தன்.
சார் சார் அழுத்தாதீங்க சார்.
சுட்டான்னு வச்சாங்க.
Awesome.
அவனை குதிக்கிறான் பார்.
என்ன சொன்னீங்க இங்க?
ரிங் பில்டிங்ல இருக்கான். உடஞ்ச ரிங் பில்டிங்.
ஏ ரிங்கில் ஆள் இருக்கான்.
அப்படியா என்ன? எங்க ஆள் இருக்கானா?
ஆமாமா, டாப்ல இருக்கான்.
ஆமா, அந்த இருக்கான்.
ஸ்பைடர்மேன் ஸ்பை
சனிய
அடிச்சியா கௌதமே?
இல்லை இல்லை அவன் வேற யாரும் அடிச்சிருக்காங்க.
நான் ரிங் அடிச்சிட்டேன், ரிங் அடிச்சிட்டேன்.
ரிங்கு
இல்ல இல்ல, ரிங்க தான், ரிங்க தான்.
இரு இருக்கு.
மேல உள்ள ஆள்
இங்க ஒருத்தன் எனக்கு முன்னாடி
எம்ஜே உள்ள இருக்கா,
இருக்கான்.
வந்தான் ப்ரோ.
உள்ள இருக்கா, வெயிட் பண்ண. உள்ள இருக்கான், உள்ள இருக்கான், உள்ள
ஆமா ஆமா, ஒருத்தன் வந்தான்.
உள்ள உள்ள எம்ஜே உள்ள அவன் கீழே குடிச்சான்.
கீழே குதிச்சான்.
அந்த லெஃப்டில் ஒருத்தன் இருக்கான் பார்த்தியா?
அவன் தானே வாட்டர் கிரனேட் போட்டு உதாரணம்.
ரெண்டு பேர் இருக்கானுங்க. இறங்க ஃபன் பாய். நாலு தீக்கிற விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் ரெண்டு பேர் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து வரானுங்க.
ஒருத்தன் வந்தான், அடிச்சிட்டேன்.
ஏ புடுங்க பார்க்குறடா பாடி சோடா.
ஒன் ஹெச்பி ப்ரோ அவன், ஒன் ஹெச்பி ப்ரோ.
எங்கே இருக்கான்?
ஆ, அடுத்த அவ்வளவு.
நாலு தீர விடுங்க. ஆள் இருக்கான், கீழே போயிடாதீங்க.
இன்னொருத்த ஃபுட்ஸ் கேக்குது.
ரைட்டு லெஃப்ட் ஆள் இருக்கானுங்க, ரைட்டு லெஃப்ட் ஆள் இருக்கானுங்க.
என்ன ஒருத்தன் தான், ஒரே ஒருத்தன்
ப்ரோ ஒருத்தன் தானே ப்ரோ இருக்கான்.
Help!
தான்.
Watch out!
இங்கே பக்கத்துலயே
அவன் ஒருத்தன் தான், அவன் அடிச்சிருங்க.
அவன் ஓடுகிறான்.
யாராச்சும் ப்ரோ. ஒருத்தர் செவன் பண்ண ரெண்டு பேர் அடி.
ஒன் ஹெச்பி அவன். ஆ புடுங்க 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 புடுங்க.
அவ்வளவுதான்.
போனா bro
Watch out! Awesome.
Bro camera கண்ணை பேய்க்கிற போற.
மில்டா ஷாப்பிங் அந்த ஃபைட்டு போயிட்டு இருக்கியா?
எக்ஸிட் ஆயிரும்.
ஏவா இங்கே ஃபைட்டு போகுது ஷாப்பிங்.
எக்ஸிட்டா?
பாரு அவங்க தூக்குறான் பாரு.
இதோ வர வர.
ஏ ஒன் ஹெச்பி அவன், ஒன் ஹெச்பி.
நீங்கள் இங்கே நீங்கள் இங்கே நீங்கள் இங்கே நீங்கள் ஆறு மட்டும் இல்லை.
ஏ டெவிலு
என்ன இல்லை, நானே இல்லை பண்ணேன் இல்லைன்ற.
இன்னொருத்தன் லெஃப்ட் ரைட்ல
Watch out!
சரி சரி, லெஃப்ட் ரைட் இருக்கானே
அதான் அதான்.
அங்கிள். அந்தாச்சன் அவனுக்கு எட்டு எம்ஜி அவனை தத்துறீங்களா நீங்கள்? அவனை தத்துங்க எட்டு அவனுக்கு. நான் இங்கே ஷாப்பிங்கில் அவனை பார்த்துக்கிறேன்.
எங்க இருக்கான்?
அவன் ரீகால் போகிறான், ரீகால் வரான், ரீகால் வரான், ரீகால் வரான்.
அவன் கார்ல போயிட்டான், கார்ல போயிட்டான் தானே.
வெஹிக்கல் போறானா?
ஆமாம் ஆமாம், இங்கே இங்கே ஒருத்தர் இருக்கான் ஷாப்பிங்கில்.
Watch out.
ஏ ஷாப்பிங்லேருந்து போயிட்டானாயா கௌதம்?
ஷாப்பிங்ல எனக்கு கில்ல வந்துருச்சு.
ஷாப்பிங்ல நாக்கு தானே இருந்தான்.
சரி ஷாப்பிங் தெரியல. ரெண்டு நாக் அவுட் இருந்துச்சு, அதை மட்டும் பார்த்தேன்.
நாக்கு தான் இருந்தான். அவனை நாக்கு நாக்கு கில்லி சுட்ட நான் நாக்கு வச்சேன்.
ஆ ஓகே, மூணு பொட்டி இருக்குது, மூணு பொட்டி இருக்குது, மூணு பொட்டி இருக்குது. அப்படின்னா அவன் ஒருத்தன் தான். அவன் எட்டு வாங்கிட்டு தான் போனான். சேஸ் பண்ணுங்க, ரீகால் தான் விடுவான்.
எட்டு வாங்கிட்டு போனான்.
அவன் ரீகால் பண்ணிடுவான் பண்ணிடுவான் பண்ணிடுவான்.
ரீகால் பண்ணிட்டாங்கன்னா நாலு பேரும் இறங்குவாங்க.
இல்ல இல்ல இப்பதான் போறான் ப்ரோ, இப்பதான் போறான், இப்பதான் போறான்.
இப்போ தான் போய் நிப்பாட்டுவான். அதனால தான் சொன்னேன். ஏன்
இது போட்டு எம் ஃபோர்
ஏ நாக்கு தான் வரும்.
பண்ணிட்டானுங்கன்னு நினைக்கிறேன்.
Awesome.
Solo தான், சோலோ தான். அவன் டீம்மேட்டை ரிவைவ் பண்ண அவன் இறங்கிட்டான் இறங்கிட்டான் இறங்கிட்டான்.
திருப்பிட்டான், ஏன் பார்த்துட்டான். இறங்கிட்டான், மறுபடியும் பறந்துடுவான் அவன்.
இந்த சைடு
காணா
கீழே உட்காந்து அது எங்க இருக்கான்?
எங்கேயா போனா
ஏய் ஏன்டா எக்ஸிட் ஆக மாட்டேற? எம்எஸ் இரநூறு.
ப்ரோ எம்எஸ்
டேய் என்னடா மேட்ச் மேட்ச் இரநூறு போகுது.
தூக்கி தூரமா கரடி பண்ணேன் சொல்லுங்க.
எம்எஸ் எம்எஸ்
என்னடா டேய், என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க?
டிவில நான் அவ்வளோ அடி அடிச்சு தெரிய மாட்டேன் அவனை.
என்ன இந்த ஜோனில் எம் இரநூறு எம்எஸ் போகுமா?
ரிட்டர்ன் வந்தா வச்சிருக்கான்.
என்ன
பக்கி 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 பக்கி
குரோஸா இருக்கு.
இல்ல இல்ல நான் அவனை அடிச்சேன் அவ்வளோ அடி,
எம்எஸ் எம்எஸ் அப்புறம்
பக்கி மாஸ்டர் போடு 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 போடு.
ஒரு பிளேட் போல போடல.
எனக்கே நின்றுச்சு.
ஒரு
ஆமாம் ஆமாம்.
அடிச்சிருக்கலாம்.
ஏய் எம்எஸ் ஆயா?
இருங்க இங்க இறங்க இங்க இறங்க இங்க இறங்க. நிறைய
ஒருத்தன் தான், ஒருத்தன் தான்.
இல்ல இல்ல இன்னொருத்தர் இருக்கான், இன்னொருத்தர் இருக்கான் கீழே.
இன்னொருத்தன் எங்க இருக்கான்?
ஒன் ரெண்டு பேர் இருக்கானுங்க.
பக்கி வரான்.
நேடு
Watch out.
இன்னொரு
பொட்டு கேக்குது.
நீ வேற
பக்கி வேற வருது.
அடிக்கிறான் பாரு அடி.
நீங்க நேடு
நம்ம மீன் மேலே இருக்கா?
Watch out.
போடுங்க ப்ரோ. இந்த பக்கி இருக்குல்ல, நேடு போடுங்க.
Marked a vehicle.
இங்க இருக்கான், இதுக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கான்.
Watch out.
நான் நாக்கான செக்யூர் பண்ணிருக்கேன்.
முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு.
இன்னும் எல்லாருமே தெரியல எனக்கு கரமா.
Awesome.
ஆனா அடிச்சு அடி உன்னோட உள்ள தெரியுமா?
எனக்கு நான் கைரா சுற்றுறேன். எங்கிட்ட ஒரு மார்க்கு
போடுறேன் மீன்
ஆ லெஃப்ட் ஓகே.
தெரியல.
Watch
வீடுங்க
அதை பார்த்துட்டு பார்த்துட்டேன்.
out.
எல்லா வீட்லயும்
இந்த அங்க
அந்த லெஃப்ட் வீட்டில் லெஃப்ட்
வீடு வீடு வீடு
Watch out.
வீட்டில் வச்சுக்கிறேன்.
வீடு இந்த வீடு.
Watch out.
bro உங்க மீடியா போடுங்க ப்ரோ.
இங்கேயே ஒருத்தன் இருக்கான்.
உங்க ரெண்டுமே
ஏ சுடாத சுடாத, வெயிட் பண்ண கௌதம். வச்சு அழுத்திடலாம், வெயிட் பண்ண.
அந்த இடத்துல ஓப்பன் ஒருத்தன் உட்காந்துருக்கான் பாரு ப்ரோ.
ம்
அந்த வீட்டில் நிப்பாட்டுறேன். இறங்கு, படுத்துட்டு வச்சு அழுத்து.
இல்ல ப்ரோ, எதுலயுமே
வா.
ஒன்
உங்க உங்க மீன்ல
அதான் அதான்
டூ த்ரீ அழுத்து.
ரெண்டு ரெண்டுமே
போமா
பரவாயில்ல, திடீர்னு ஆபத்துக்கு இங்க என்னன்னா
இல்ல ஆட்டையா போட்டானு வீடு.
Watch out.
ஏன் செட் பண்ணி வச்சிருக்காங்க?
நான் செல்ஃபி அவ்வளோதான்.
ஏன் செல்ஃபி அழுத்த? போயிட்டு போயிட்டு வாங்க வாங்க, போலாம் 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 போலாம்.
எங்க இருக்கான்னு தெரியல
ஆ
இதுக்கே உள்ள ஓடிட்டான் அவன், டக்குன்னு உள்ள ஓடிட்டான்.
ப்ரோ. வாட்டர் கிரேட் போடு ப்ரோ.
ஏ அங்கேருந்து இங்கே வந்துட்டானுங்க.
வந்துட்டானுங்க. இல்ல ப்ரோ, எம்ஜிஜி சுட்டானே.
ஒருத்தன் வெளில உட்காந்தானே.
இருப்பான்னு நினைக்கிறேன் ப்ரோ.
முடிஞ்சது முடிஞ்சது.
முடிஞ்சு பாஸ்.
பைத்தியக்காரன் கிள்ளு திருடுறானுங்க ப்ரோ.
முடிஞ்சா
நல்லா இருக்கு. ஏய் ஆ ப்ரோ உள்ள உட்காந்துருக்கான்.
இங்கே முடிஞ்சது
அம்பர் சாலை
Help!
மேல ப்ரோ.
அங்க எடுத்துக்கீங்களா?
Awesome.
அதான் சொன்னனே,
உள்ளார அந்த ரூம்குள்ள உட்காந்துருக்கான் ப்ரோ.
இல்லையா?
எம்ஜி த்ரீ ஒருத்த சுட்டான் இங்க.
அங்கிருந்து இங்கே வந்தானுங்க, புஷ் பண்ணானுங்க ஓப்பனில். நான் பார்த்துன்னு இருந்தேன். அதனால தான் நான்
ம் இந்த கில்லி சூட் இங்க தான் இருந்தான். எம்ஜி த்ரீ வேணா இருக்கு, எடுத்துக்கங்க யாரும்.
Thank you.
வண்டி புகைச்சல்
அவள் தான் புகஞ்சிருச்சு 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 போயிரு.
ஓ அடி வேண்டாம்.
போடு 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 விட்டுட்டான் பாரு. ஒரே ஒருத்தனா அடப்பாவி. வண்டி அவனை உசாரபத்தி ரைடாக உள்ளே ஓடி விட்டான், உள்ளே ஓடி விட்டான்.
எங்க எப்படி ஒண்ணா?
ஏய்
ஐயோ ஐயோ ஐயோ,
அப்புறம் எம்ஜி ப்ரோ நல்லா இருக்கியா?
டம்முட்டான்.
அப்படி நிற்காத.
ஆ நல்லா இருக்கு.
ஓகே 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 ப்ரோ, தெரியாம வந்துட்டேன் ப்ரோ, சாரி ப்ரோ.
காம்படிட்டிவ் பார்த்து கெட்டு போயிட்டாரு. உன்னை அழுத்ததானா வரான் அவன். எடுத்துக்கிட்டு மேல போயிட்டான், மேல
அதான் தெரியுது ஓடி வந்து.
அந்த சைடு போய் மாலி போடுங்க. வேற ரெண்டு பேர் அந்த சைடு
கீழே குதிச்சான், கீழே குதிச்சான், கீழே குதிச்சான்.
தலை எஸ்டோல்கே தானே அடுத்து
இந்த கையில குத்து போற பரம்பரை, கையில குத்து போற, கையில குத்து.
கையில குத்து ப்ரோ, கையில குத்து ப்ரோ.
ஸ்டால் கேச்சர்னா பெரிய
மசாஜ்.
ஈஸியா வர்றதுக்குள்ள குத்துங்க.
இவனாடா நீ.
ஆ எஸ்டோல் கேச்சுன்னா பெரியவனான எனக்கு எனக்கும் அந்த மாதிரி வன்மம் இருக்குது ப்ரோ. எம்ஜே ப்ரோ.
ஆட்டோ இல்ல ப்ரோ, போய் உக்காண்டான் ப்ரோ. நான் அவனை துரத்திட்டு போன ஒரு உக்காண்டான், உக்காந்து
Devil zone start zone start devil.
ஏ மீனை போட்டேன், மீன் ஆட்டையை போட்டாங்க.
வாயிலே அடிச்சா ஒரு ரெண்டு அடி.
ஏ
நம்ம மீன்
இரு பாஸ், நம்ம மீன் அங்கே தான் பாஸ் இருக்கு. ஓகே போகலாம்.
ஜோன் போ ப்ரோ, ஜோன் அப்படியே சும்மா வேவ் பாருங்க இங்க இருக்கானா. இங்க பாருங்க, மீன்லாம் நடுவுல போட்டிருக்கோம். நீங்களா போட்டு வந்தீங்க மீன் நடுவுல. இங்க
இங்க பாரு,
டீம் கில் தேர்ட்டி ஃபைவ் ஒரே
பாருங்க ப்ரோ, ரெண்டு பேரும் படுத்திருக்கான்.
எங்க?
Marked a location.
லைஃப்பில் சிடி அடிக்கணும் பாஸ்.
அங்க ரெண்டு பேர் படுத்திருக்காங்க.
ரெண்டு பேரும் பாரு ப்ரோ.
யாரா நீங்க? கொத்து கொத்தாக அடி வாங்க. ஏ ரெண்டு பேர் தானா? சி யார் இவனுங்க?
ஏய்.
Victory belongs to us.
அதான் சொன்னேன்,
அவங்க ரெண்டு பேரும் அழகா குடும்பம் நடத்திட்டு இருந்தாங்க.
ரெண்டு பேரும் படுத்திருக்காங்க.
ஏ ரெண்டு பேரும் கொத்தா இருந்தானுங்க.
We are number one.
ஒருத்தன் நிக்கிறா, ஒருத்தன் படுத்துரு.
அப்படியே இருந்துச்சு. ஃபேன் பாய் ப்ரோ போனாரு, மாசா படுத்திருந்தாங்க.
நான் போற வரல அப்படிதான் ஒருத்தன் படுத்திருந்தான் மஞ்சள் சொக்கா. ட்ரை பண்றேன் ப்ரோ. வேல் ப்ரோ ஸ்னைப்பர்ல லாஸ்ட் கில் மட்டும் எடுக்கணுமா?